ஒரு கப் அளவுக்கு திணை எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்தோன்னா நல்லா ரவை ரவையாக கிடைக்குங்க. இதை தனியாக வச்சுட்டு ஒரு திக் பாட்டம் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஜஸ்ட்டு வறுத்தா போதும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 கப் அளவுக்கு கொதிக்கிற வெந்நீர் இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷத்தில் இது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு துருவின இஞ்சி, முந்திரி, கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் தனியாக இந்த மாதிரி பொடிச்சு கொண்டு வந்து இதையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு வச்சுருக்கிற திணையரிசி பாசிப்பருப்போடு சேர்த்து கலந்து எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான திணையரிசி பொங்கல் ரெடி. டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.